தன் மனைவியான தாக்ஷாயணியை இழந்த சிவபெருமான் மனம் நொந்து போய்
உலக வாழ்க்கையில் பற்றற்று யோக நிலையில் ஆழ்ந்த தவத்தில் இருக்கார்.
தட்சிணாமூர்த்தி கோலத்தில் அவருடைய தவத்தை கலைப்பவர்களுக்கு மரணம் நிச்சயம் அப்படின்னு எல்லா தேவர்களும் அறிந்திருந்தார்கள். யாருமே அவருடைய தவத்தை கலைக்கிறதுக்கு முன் வரல. இந்த சமயத்துல தான் சூரபத்மன் அப்படின்ற ஒரு அசுரன் 30 முக்கோடி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் சிரம் பிடிச்சு பயங்கரமா தொல்லை கொடுத்துட்டு வந்திருக்கான். பெருமாள் அவராலேயே அவனை ஒன்னும் பண்ண முடியாத அளவுக்கு பயங்கரமா சக்திகளை படைத்தவனா இருந்தான் சூரபத்மன். சூரபத்மன் ஏன் இவ்வளவு சக்தி படைச்சவனா இருந்தான் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய புராண கதையே. காஷ்யபர் முனிவர் பாத்தீங்கன்னா அசுரர்களுடைய தந்தை, பிரம்மாவுடைய இன்னொரு மகன். சத்தியத்தை கடைபிடிப்பவர், கோவமே இவருக்கு வராது. காஷியப்பருக்கும் அவருடைய மனைவி திதிக்கும் 66 கோடி குழந்தைகள் பிறந்துச்சான். அவங்க எல்லாருமே அசுர குணம் கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. என்னதான் அசுரர்களா இருந்தாலும் பெற்றோர்களுக்கு பிள்ளை தானே. அசுர குழந்தைகளுக்கெல்லாம் தலைவனான அசுரேந்திரன் அப்படின்றவரை நியமிக்கிறார். அசுரேந்திரன் மங்களசேசினி அப்படின்றவங்கள திருமணம் பண்றாங்க. சரசை அப்படின்ற ஒரு பெண்ணையும்